ஏற்படக்கூடிய பல ஐயங்களுக்கு விடை சொல்லக்கூடியது. காண்பவன் சிவனே ஆனால் அவனடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம். அரந்தன் பாதம் மறந்து செய் அறங்களெல்லாம் வீண் செயல். இறைவன் சொன்ன விதி அறம். விருப்பொன்று இல்லான் பூண்டனன் வேண்டல் செய்யும் பூசனை புரிந்து கொள்ளே. காண்பவன் சிவனே ஆனால் அவனடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம். காண்பவன், காண்பவன் என்பது என்னதுங்க? இத்துணையும் கூறியவாற்றான். இத்தனையும் கூறியவாற்றான். எத்துணை
இத்தனை அறம் பொது அறம், சிறப்பு அறம்.
எத்தனைன்னு கேட்டா தொண்ணூத்தி நாலாவது பாட்டுல இருந்து சொன்னது. தொண்ணூத்தி நாலுல இருந்து வினை, வினைனா என்ன, வினையை நாம் எப்படி இயற்றோம், வினை பயன் எப்படி நமக்கு வரும், தானே வராது, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, புண்ணிய பாவங்களை பெருமானை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஊட்டுவான், எந்த கடவுளை வணங்கினாலும் பெருமான் தான் வருவான். இத்தனை சொன்னதை எல்லாம் இத்துணை அப்படி என்பது அத்துணை, அத்தனை வைத்து பார்த்தா இத்தனையும் கூறியவற்றான் ஏனை கடவுளர் மாட்டு செய்யும் வழிபாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அளிப்பவன் சிவபிரானே என்பது பெறப்படவே என்பதே பெறப்படவே. நீ எங்க போய் நின்னாலும் பெருமான் தான் வருவான், எங்க போய் நின்னாலும் பெருமான் தான் வருவான்னு உணர்ந்த பிறகு அது எப்ப உணரும்? அது அந்த புண்ணியம் ஜாஸ்தியாகணும். அங்க போய் நின்னாலும் சிவபெருமான் தான் வராரியா, இங்க போய் நின்னாலும் சிவபெருமான் தான் வருகிறான் அப்படின்னு தெரிஞ்சா கடைசியா என்ன செய்யணும்?
சிவம் மட்டுமே.
ஏய்யா அங்க போய் நின்று அவரை கஷ்டப்பட்டு பார்க்கணும், நேரா அவருக்கே போய் நின்றுக்கலாம். ஏன்னா அங்க போய் பார்த்தா அங்க குறைஞ்சபட்ச பயன்தான் கிடைக்கும், குறைஞ்சபட்ச பயன்தான் கிடைக்கும்.
குறைஞ்சபட்சம் கிடைக்கும்.
உன் கருத்து எதுவோ அதுக்கு தகுந்த பயன்தான் கிடைக்கும். சரியா? அப்ப சிறுகடவுளிடத்து செய்கின்ற வழிபாடுகள் அதை ஏற்றுக்கொள்வது சிவம்தான். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிவபெருமான் நம் பக்குவத்திற்கு ஏற்ப அந்தந்த பயனை கொடுப்பான் என்பதை அறிந்த உயிர். அறியணும். உயிருக்கு அந்த நினைப்பு வரணுமா இல்லையா? அந்த நினைப்பு வந்தா அதுக்கு என்ன வரணும்? அது எப்போ வரும்? பொது அறத்தை செஞ்சு சிறப்பு அறத்தை செஞ்சு அறிவு பக்குவப்பட்டா, அறிவு பக்குவப்பட்டா அதாங்க சொல்றார்.
பொது தவம்
எனவே சிவபிரான் என்பது பெறப்படவே பெறப்படவே அவனடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம். அவனடிக்கு அன்பு செய்கை மாண்பு அறம். அவன் திருவடியை வழிபடுவது நல்லதோர் அறமாம். நல்லதோர் அறம்.
அறம்.
அப்ப எல்லா அறங்களை விட சிறந்த அறம், சிறந்த அறம் எது? ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம்.
சினமுதல் அகற்றி, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அறம், ஒவ்வொரு அறத்தை நோக்க அடுத்த அறம் சிறந்தது, அந்த அறத்தை நோக்க அடுத்த அறம் சிறந்தது, அதை நோக்க அடுத்தது சிறந்தது என்று ஒவ்வொரு அறமா ஒவ்வொரு அறமா ஒவ்வொரு அறமா சிறந்தது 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 என்று பார்த்துக்கிட்டே வந்தா கடைசியா ஆகச்சிறந்த அறம், ஆகச்சிறந்த அறம் எதுன்னு கேட்டீங்கன்னா அவன் அடியை வழிபடுதலே, இறைவனது திருவடியை வழிபடுவது நல்லது ஓர் அறம், நல்லது ஓர் அறம், நல்ல ஒப்பற்ற அறம். ஏனைய அறங்களை விட இது தனித்து சிறப்பானது. இதை போல ஒரு சிறந்த அறம் எதுவுமே இல்லை என்பதை எப்ப தெரியும்?
இல்லை.
அந்த அறமெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தெரியணும், செஞ்சதுக்கு அப்புறம் தெரியணும். எனவே நல்லதோர் அறம், அறந்தன் பாதம் மறந்து செய் அறங்களெல்லாம் வீண் செயல். அப்போ நீ அறம் செய்யணும்னு சொல்லியாச்சு ஏற்கனவே. ஈகை, தானம் பார்த்தோமா இல்லையா? ஈகைனா பார்த்தோம், தானம்னா பார்த்தோம், ஒழுக்கம், அன்பு, அருள், எல்லாமே எல்லாமே அறம்னு சொல்லியாச்சு, எல்லாமே அறம் சொல்லியாச்சு. அந்த அறத்தை செய்யணும், அறத்தை செய்யணும். செய்யும் போது எப்படி செய்யணும்? அறந்தன் பாதத்தை நினைந்து செய்ய வேண்டும். அரண் பாதத்தை மறந்து செய்கிற அறமெல்லாம் பாவமாகும். எங்க அறந்தாங்க செஞ்சேன், அது எப்படி பாவமாகும்? நான் செய்தது அறம், அறம் எனக்கு பாவமாகுமா? ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறேன், நான் என்ன பண்றேன்? ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறேன். இப்போ இது பெருமான் விதித்தது என்று நினைச்சு அவருக்கு சாப்பாடு போட்டா அது எனக்கு என்ன ஆயிடும்? நல்லறம் ஆயிடும், நல்லறம் ஆயிடும். சரி, வால்யூம் கொஞ்சம் குறைக்கணுமே, சரி விடு. இதே பெருமான் திருவடியை மறந்து நான் என்ன செய்யறேன்? ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறேன், ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறேன். இப்போ இது எனக்கு என்ன ஆயிடும்?
பாவம்.
பாவம் ஆயிடும். அது எப்படி சாப்பாடு போட்டா பாவம் வருமா
பெருமான் திருவடி.
அப்படின்னு கேட்டா, இதுக்கு நீங்க கொஞ்சம் நுட்பமா யோசிச்சீங்கன்னா தெரியும் எது பாவம் எது புண்ணியம். பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன?
உயிருக்கு இதம் செய்தல்.
நூத்தி மூணு.
உயிருக்கு நன்மை
உயிருக்கு உறுதி செய்தல் இதம், மற்றது செய்யாமை அகிதம்.
அது மற்றது
உயிருக்கு உறுதி செய்தல் இதம், மற்றது செய்யாமை அகிதம்.
இதம். அது
பாவம் என்பது உயிருக்கு உறுதி செய்வது, சாரி புண்ணியம் என்பது உயிருக்கு உறுதி செய்வது, பாவம் என்பது அதை செய்யாதது. உறுதியை செய்யாததுக்கு என்ன பேரு?
பாவம்.
பாவம்னு பேரு. சரிங்க, இப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டாச்சு, நமக்கு என்ன வரும்?
புண்ணியம் வரும். புண்ணியத்தினால என்ன வரும்? பிறப்பு வரும். இப்ப இது உயிருக்கு உறுதியான்னு கேட்டா இது உறுதி இல்லை. எதை செஞ்சா பிறவியிலிருந்து தப்பிக்க முடியுமோ அதை செய்யறதாங்க உன் உயிருக்கு உண்மையான உறுதி.
அதுதான்
மற்றதெல்லாம் என்னது? உயிருக்கு துன்பத்தை தான் செய்யறோம், துன்பத்தை தான் சரி. அப்போ இனிமேல் யார் வந்தாலும் சாப்பாடு போடக்கூடாது. சாப்பாடு போட்டால் என்ன வந்துடும்?
பிறவி வந்துடும்.
புண்ணியம் வந்துடும், பிறவி வந்துடும். அதனால இனிமேல் யாருக்கும் சாப்பாடு போடக்கூடாது. அப்படியா? போடணுமா போடக்கூடாதா?
போடணும்.
என்ன எப்படி போடணும்?
பெருமான்.
இறைவன் திருவருள், இறைவன் திருவருள் இறங்குகிற உயிருக்கு கொடுக்கணும். அது திருவருளாக நினைத்து கொடுக்கணும். நான் செஞ்சேன்னு செய்யக்கூடாது. நான் செஞ்சேன்னு செய்யாம திருவருளே என்று எல்லா அறத்தையும் செய்யணும். எல்லா அறத்தையும் கட்டாயம் செய்யணும். செய்கிற போது நான் செய்தேங்கிற நினப்புல செஞ்சா அது பசு புண்ணியமாகி பசு புண்ணியம் பிறவிக்கு வித்தாயிடும். இறைவனை நினைஞ்சு செஞ்சீங்கன்னா சிவபுண்ணியம் ஆயிரும், உனக்கு திருவடிக்கு பிடிப்பு. இதுதான் இங்க இருக்கிற ரொம்ப நுட்பமான விஷயம். அப்ப அறம் செய்யக்கூடாது அப்படின்னு கணக்கு வச்சுட்டீங்கன்னா முன்னாடி சொன்ன பாடம் பூரா காலையில் சொன்னது பூரா வீடு, ஒரு பிரயோஜனமும் இல்லை. புரியுதா இல்லைங்களா? அதை செய்யணும். எல்லா அறங்களையும் பேண வேண்டும். எப்படி பேணணும்?
இறைவனை
அறந்தன் பாதம் மறந்து செய் அறங்கள் எல்லாம் வீண் செயல், வெட்டி வேலைகள். நீ என்னது மேல சொன்ன ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், பரிச்சாரம், அருள், சீலம், இதெல்லாம் வெட்டி வேலைகள். எப்போ எப்போ அவனை மறந்துட்டு செஞ்சீனா, அவனை மறந்துட்டு செஞ்சீங்கன்னா இது எல்லாம் வெட்டி வேலை ஆயிரியா?
மறந்து செஞ்சு
வெட்டி வேலை ஆயிரும். சரி, அப்போ இந்த வழிபாட்டுக்கே வராம சில பேர் செஞ்சுட்டு இருக்காங்களா இல்லையா? சிவபெருமா வழிபாடே தெரியாது, அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? அறம் செய்யறானா இல்லையா? அப்ப அவன் வெட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறானா?
அதுக்கு தகுந்தாற் போல பலன் கொடுப்பாரு. அதுக்கு தகுந்தாற் போல சாமி பலன் கொடுப்பாருங்கய்யா.
அவனுக்கு புண்ணியம் வரும், பசு புண்ணியம் வரும். பசு புண்ணியத்துல அடுத்த பிறவிக்கு வருவான். அப்போ அந்த பிறவியினால ஒவ்வொரு பிறவிலும் அவனுக்கு ஏற்பட அனுபவங்கள் அவன் அறிவை அப்படியே வளர்த்து கொண்டே வரும், வளர்த்து கொண்டே வரும்.
அப்ப தகுந்த
அது கீழே இருந்து மேல வரக்கூடிய படிதான். நீ மேல வந்துட்டு திருப்பி கீழே போயிடாத. மேல வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன செய்யக்கூடாது? கீழே போகக்கூடாது.
கீழே வர
மேல இருந்து என்ன செய்யணும்?
அடுத்த படை
அதுக்கு மேல போறதுக்கு வழியை பார்க்கணும். அப்ப நீ கீழே வராம இருக்கணும்னா அறங்களை செய்கிற போது நான் செய்கிறேன்னு செய்யாத. அவன் செய்யலாம். யார் செய்யலாம்?
உலகத்தை
உலகம்
வழிபாட்டுக்கு வராதவன் அறம் செய்யும் போத நான் செஞ்சேன்னு பிளக்ஸ் வைப்பான், பேஸ்புக்ல போஸ்ட் போடுவான், அன்னதானம் கொடுத்த போது அப்படின்னு போடுவான். அவன் போறான்னு நாமளும் அன்னதானம் கொடுத்த போதுன்னு போட்டா அவன் போற இடத்துக்கு நாமளும் போக வேண்டியது.
புரியுதா இல்லையா? அவன் செய்யலாம். ஏன்னா அவன் கீழே இருக்கிறான். கீழே இருக்கிறவன் மேல வரணும். நீ மேல வந்ததுக்கு அப்புறமும் நீ கீழே போறதுக்கு ரெடியா இருக்கக்கூடாதா இல்லையா? எனவே எதை செஞ்சாலும் எப்படி செய்யணும்? அரண் பாதத்தை நினைந்து செய்க. அரண் பாதத்தை நினைந்து செய்க. நினைந்து செய்கன்னு என்ன அர்த்தம்? இங்க விளக்கல,
அடுத்த பாடம்
எங்க விளக்குறாரு? ஒன்பதுல விளக்குறாரு. இங்க வினையை சொல்லிட்டு இருக்கிறவரு எங்க சொல்றாரு? ஒன்பதுல சொல்றாரு. நான் செய்தேன், நானும் செய்தேன், நான் செஞ்சேன், நானும் செஞ்சேன், எல்லாம் ஒண்ணுதாயா? சிவமே செய்தது, சிவமே செய்ததுன்னு அங்க சொல்ற. அப்ப இங்க பொது இடம், அதிகாரம் பொது அதிகாரம் தானே, ஏழு ஆறு வரைக்கும் பொதுதான். அதனால இங்க என்ன செஞ்சிட்டாரு?
பொது
அரந்தன் பாதம் அறன் மறந்து செய் அறங்களெல்லாம் வீண் செயல். வீண் செயல். வீண் செயல்னா என்னது? பிறவிக்கு வித்தாகும். பிறவிக்கு வித்தாகும். சரி, அறம்னா என்ன? அறம்னா என்ன அப்படின்னா, அறம் இறைவன் சொன்ன விதி. அறம் இறைவன் சொன்ன விதி. இறைவனால் விதிக்கப்பட்டது எதுவோ அதுதான் அறம். இறைவனால் விதிக்கப்பட்டதுதான் அறம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருப்பொன்று இல்லான். அவனுக்கு என்ன கிடையாதுங்க, விருப்பெருப்பு இல்லாதவன். அவன் உயிர்கள் மேற்கொண்டிருக்கிற கருணையினால வேற ஆகமங்களினாலும் திருமுறைகளினாலும் சாத்திரங்களினாலும் நமக்கு பல அறங்களை விதித்திருக்கிறான். எனவே விருப்பொன்று இல்லான் பூண்டனன். என்ன பூண்டா? கருணை பூண்டா. விருப்பில்லாத பெருமான் உயிர்கள் மாட்ட என்ன செய்திருக்கிறாங்க?
கருணை
கருணை பூண்டிருப்பதினாலே வேண்டல் செய்யும் பூசனை புரிந்து கொள்ளே. அந்த பெருமானை விரும்புகிற, அவனை விரும்புகிற பூசணையை, அவன் திருவடியை ஒருதலையாக செய்யப்பாற்று என்க. இப்போ அறம் செய்யணும்னா என்ன செய்யணும்? அவன் திருவடிக்கு பூசனை செய்க. அவனை மறந்துட்டு செய்யற எல்லா வேலையும் என்ன ஆயிடும்? வினை ஆகிடும். வினை என்ன ஆயிடும்? பிறவிக்கு வித்தாகிடும்.
தரும்.
அதனால எதை செஞ்சாலும் என்ன செய்யணும்? அவன் திருவடியை நினைந்து அவனுக்கு பூசனை செய்க.
இறைவனை
இப்ப பொது அறம் என்பது வேறு, சிறப்பு அறம் என்பது வேறு. சிறப்பு அறம் வீடு பேற்றை தரும். பொது அறம் என்ன செய்யும்?
பிறப்பு
பிறப்பை
பிறப்பை தந்து அறிவை திருத்தி ஆன்மாவை உயர்த்தும். அது ஒன்றும் தப்பு இல்லை. யாருக்கு தப்பு இல்லை?
அது
கீழே இருக்கிறவனுக்கு தப்பு இல்லை.
கீழே
கீழே இருக்கிறவன் மேலே வர்றதுக்கு அதான் படி. புரியுதா? அஞ்சாவது படிக்கணும். நாலாவது படிக்கிறவன் அஞ்சாவது போனான்னா சந்தோஷம். பத்தாவதுல இருந்து நான் அஞ்சாவது தான் போய் படிப்பேன்னு சொன்னான்.
அது
எப்படி இருக்கும்? அது மாதிரிதான். எனவே இதெல்லாம் எனக்கு படிமுறையில வருவது. அதனால அடுத்தடுத்து இந்த எந்த பாட்டையும் தனியா எடுத்து பொருள் செய்யக்கூடாது. சித்தியார்ல எந்த பாட்டையும் என்ன செய்யக்கூடாது, தனியா எடுத்து பொருள் செய்யக்கூடாது. அந்த பாட்டை பொருள் காணணும்னா முன்னாடி பாட்டு, அதுக்கு முன்னாடி பாட்டு, அதுக்கு அடுத்த பாட்டு, இது எந்த இடத்துல சொல்லி இருக்கிறாரு, இப்ப இந்த இடத்துல நிக்கிற ஆள் யாரு, இந்த இடத்துல நிக்கிற ஆள் யாருன்னு பார்க்கணும். அவர்களுக்கு தான் அந்த பாட்டு. மேல போனவங்களுக்கு இந்த பாட்டு கீழே நின்றோம், கீழே இருக்கிறவனுக்கு ரொம்ப அதிகமா தெரியும். புரியுதா? ஒவ்வொரு பாட்டும் யாருக்கு? அந்த இடத்துல நிக்கிறவங்களுக்கு தான் அந்த பாட்டு, மற்றவங்களுக்கு அந்த பாட்டு இல்லை, மற்றவங்களுக்கு அந்த பாட்டு இல்லை. எனவே தனித்தனியா எந்த பாட்டையும் சித்தியாரில் பார்க்கக்கூடாது. எல்லா பாட்டுக்கும் முன் பின் ஏது நோக்கி எங்க இருக்கு?
சிவபிரகாசம்.
சிவபிரகாசம் நூலுக்கு அதிகாரி சொல்றாரா இல்லையா? நூறாவது பாட்டுல வந்து சொல்றாரு. நூலுக்கு அதிகாரி யாரு?
மலைன்னு
சிவபிரகாசம் நூறு. திருவருள் கொடுத்து மற்ற இச்சிவப்பிரகாச நன்னூல் விரிவது தெளியுமாற்றால் விளம்பிய ஏது நோக்கி முன் பின் மலைவரக் கொள்வோன் தன்மையில் சாற்றலாம்.
சிவபிரகாசம். சாப்பிடலாம்
பெருகு ஓய்மை நான்கின் பெற்றியில் நிறுவி பின் முன் மலைவரக் கொள்வோன் தன்மையில் சாற்றலாம்.
சாப்பிடலாம்.
நூலை படிக்கும் போது முன்ன பின்ன பார்த்து பொருள் செய்யணும். நேரம் ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டு இந்த பாட்டு இப்படி சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. முன்ன பார்க்கணும், பின்ன பார்க்கணும், பார்த்துட்டு தான் பொருள் செய்யணும்னு சொல்றாரா இல்லையா? அது எல்லா நூலுக்கும் பொருந்தும், அது சிறப்பாக சித்தியாருக்கு பொருந்தும். எனவே இத்துணையானம் கூறியவற்றான் ஏனை கடவுளர் மாட்டு செய்யும் வழிபாடுகளையும் ஏற்றுக்கொள்பவன் சிவபெருமான் என்பது பெறப்படவே அவனை வழிபடுவதே நல்லதோர் அறம். அவனை அன்றி செய்வன எல்லாம் வீண் என்பது போதரும். புண்ணியமாவது வேத ஆகமங்களில் ஐ அவ்விறைவனால் விதிக்கப்படும் விதியாகலானும் ஒன்றினும் விருப்புடனாகி உயிர்கள் மாட்டு கருணை பூண்டு விருப்பம் செய்யும் அவ்விறைவன் திருவடியை திருவடி பூசையே பூசனையே ஒருதலையாய் செய்யற்பாற்று. அப்போ கட்டாயம், ஒருதலை என்னது?
கட்டாயம்
கட்டாயம். அப்போ உயிருக்கு சிறந்த அறம் எது?
பூசைதான்.
அவன் திருவடிக்கு செய்கிற பூசை தான், திருவடிக்கு செய்கிற பூசை தான். இப்போ திருவடிக்கு பூசை வந்தாச்சு, கேளர்களெல்லாம் விட்டுறக்கூடாது. நம்ம பின்னாடி சொல்றாரா இல்லையா? சித்தியாரே சொல்லுவார், ஞானி நாளினுக்கு உரிய.
ஞானி நாலுக்கும் உரியன், சரியைக்குரியன், கிரியைக்குரியன், யோகத்திற்குரியன், ஞானத்திற்குரியன்.
சரியைக்கு சரியைக்கு யோகம் ஞானத்துக்கு.
அப்போ மேலே போக போக என்ன செய்யணும்? கீழே இருக்கிறத சேர்த்துக்கிட்டே போகணும். மேலே போயாச்சுன்னா கீழே விட்டுறக்கூடாது. புரியுதா இல்லையா? பாட்டே அப்படி தானே படிக்கணும். எப்படி படிக்கணும்? ஒன்றாவது பாட்டு படிச்சுட்டு ரெண்டாவது பாட்டு போகணும், ரெண்டாவது பாட்டு படிச்சுட்டு மூணாவது பாட்டு போகணும். திருப்பி என்ன செய்யணும்?
ஒன்று ரெண்டு மூணு படிச்சு நாலு
ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணுன்னு போயிட்டே இருந்தா முன்னாடி போக போக பின்னாடி மறந்துக்கிட்டே வரும். பத்தாவது பாட்டில் போய் திரும்பி பார்த்தா ஒன்றாவது பாட்டு ஞாபகம் இருக்காது இல்லையா? அப்படிதானே? நாலாவது எதுங்க படிக்கிற அப்படிங்கிறீங்களா? ஒன்று ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, கியூமுலேட்டிவ்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க.
மூணு நாலு அஞ்சு.
அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டே தான் வரணும். அங்கே போனோன்னு இதை விட்டுறது, அடுத்ததுக்கு போனால் இதை விட்டுறது, அப்படி போகிறது இல்லை. எல்லாத்தையும் என்ன செய்யணும்? சேர்த்துக்கிட்டே வரணும். சிறப்பறத்துக்கு போயிட்டா பொது அறத்தையும் என்ன செய்யணும்?
சரி.
சேர்த்துக்கிட்டே வரணும். பொது அறத்தையும் செய்யணும், சிறப்பறத்தையும் செய்யணும். பொது அறம் செய்யும் போது எப்படி செய்யணும்? பொது அறம் எப்படி செய்யணும்? பெருமான் திருவருள்னு செய்யணும். அவன் பொது அறத்தை நான் செஞ்சேன்னு செஞ்சுக்கிட்டு இருப்பான். நாம சிறப்பறத்துக்கு வந்துட்டா பொது அறத்தை என்ன செய்யணும்? திருவருள் என்று அதை செய்யணும். அன்பு காட்டுகிற போது பெருமானா பார்த்து அன்பு செய்யணும். ஈகை செய்கிற போது பெருமானா நினைச்சு அதை செய்யணும். ஒப்புரவு பெருமானை நினைச்சு எல்லா உயிரோடும் இணங்கி, அந்த உயிருக்குள்ளேயும் பெருமான் தாயா இருக்கிறான். எந்த உயிரை பார்த்தாலும் இணங்கி நிற்கணுமா இல்லையா? இணங்கி நிற்கிறது எப்போ வரும்? என் உறவுன்னு சொல்லி இறங்குறது கீழே, பெருமான் நினைச்சு இணங்கி நிற்கிறது உயர்ந்த நிலை. இப்போ மேலே போனாலும் இதெல்லாம் இருக்கணும், எல்லாத்தையும் பேணணும். எப்படி பார்க்கணும்? பெருமானா பார்க்கணும். எல்லாத்தையும் பெருமானா பார்த்தா என்ன வராது? விருப்பு வராது, வெறுப்பு வராது. எந்த உயிர் மேலேயும் வெறுப்பு வராது முதல்ல. புரியுதா? அந்த நிலையில இங்க என்னதுங்க, ஒன்றினும் விருப்புலனாகி உயிர்கள் மாட்டு கருணை பூண்டு விருப்பம் செய்யும் அவ் இறைவன் திருவடி பூசனையே ஒருதலையால் செய்யப்பாற்று என்பதாம். இல்லான் பூண்டனன் என்பன முற்றெச்சம். இல்லான் என்பது தனி எச்சம். சிறப்பு உம்மை விகாரத்தால் தொக்கது. சிறப்பு உம்மை எங்க வருது? ஒரு உண்மை வருது, எங்க வருதுன்னு பாருங்க.
புரிந்து கொள்ளு. வேண்டல் செய்.
ம் சரி, எங்கன்னு பாருங்க கணக்குல
பூசனை புரிந்து கொள்ளே.
வேண்டல் செய்யும் பூசனை
வேண்டல் செய்யும் பூசனை
உம்மை உம்மை சிறப்பு உம்மை
செய்யும்
அறம் விருப்பு உண்மையில்லை.
செய்யும் பூசை, செய்யும் பூசை விகாரத்தால் தொக்கது. சரி, இப்போ ஒரு கேள்வி, அடுத்த கேள்வி கேட்கிறார். அற்றேல் வாக்கு மனாதீத கோசரணமாகிய இறைவன் திருமேனி கொண்டு அருளிய வழியும் சுத்த தத்துவ புவனங்களில் என்று ஈண்டு வையுதல் இன்மையின் அவனை ஈண்டு உள்ளார் எங்கனம் கண்டு பூசிக்குமாறு எண்ணின் அகுது உணர்த்துதற்கு எழுந்தது வரும் செய்யும். ஐயா, சிவபெருமானே கும்பிடு கும்பிடுங்கிறீங்களே, அவனுக்கு என்னையா இலக்கணம் அப்படின்னா அவன் எங்க இருக்கிறானா? வாக்கு மனாதீத கோசரன், வாக்கு மனங்களுக்கு எட்டாத பரசிவம்.
மனாதீத
சரி, அவன் எங்கெங்க இறங்கி வருவான் அப்படின்னா சுத்த தத்துவத்துக்கு வருவானுங்க. உண்மை விளக்கத்தில் படிச்சுமா இல்லையா? பெருமான் எங்க வருவாரு? சுத்த தத்துவத்துல தான் நேரா தொழில் செய்வார். இங்கெல்லாம் என்ன செய்வாரு?
அவருடைய
அனந்தர், ஸ்ரீகண்ட உருத்திரர் இவர்களையெல்லாம் அதித்திட்டு நின்றுதான் என்ன செய்வாரு?
அருள் செய்வார்.
அருள் செய்வார். இப்ப நாம யாரையாவது போய் கும்பிட்டா அந்த யார் வந்து நிற்பா? அனந்தர் வந்து நிற்பார், ஸ்ரீகண்ட உருத்திரர் வந்து நிற்பார்.
பாருங்க, ஆனா.
நீங்க என்ன சொல்றீங்க? சிவபெருமான கும்பிட்டாதான், பரசிவத்தை கும்பிட்டாதான் சிவ புண்ணியம்னு சொல்றீங்க. அவர் இங்க வருவாரா சார்? அசுத்த தத்துவத்துக்கு பரசிவம் வருமா?
அவர் வருவாரா?
வராதுன்னு சொன்னீங்க. பெருமான் இங்க வரமாட்டாருன்னு சொன்னீங்க இல்லையா? அப்புறம் எப்படி நான் அவனை கும்பிடுறது? இங்க கும்பிட்டா நான் யாரை கும்பிடலாம்? ஸ்ரீகண்ட உருத்திரர் தான் கும்பிட முடியும். பரசிவத்தை நான் எங்க போய் கும்பிடுறது? அப்ப ஸ்ரீகண்ட உருத்திரர் கும்பிட்டாலும் அதுக்கு பசு புண்ணியம் தானே, அவரும் பசு வர்க்கம் தானே, ஸ்ரீகண்ட உருத்திரரும் பசு வர்க்கம் தானே. இப்ப பரசிவத்தை நான் எங்க போய் கும்பிடுறேன்? ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க இந்த புவனத்துக்கு பரசிவம் வராதுன்னு சொன்னீங்களா இல்லையா? வராதுன்னு சொல்லிட்டீங்க. சிவபெருமானை தவிர யாரை கும்பிட்டாலும் அது பசு புண்ணியம்னு வேற சொல்றீங்க. நான் எப்படி கும்பிடுறேன்? யார? பரசிவத்தை நான் எப்படி வணங்குவது என்கின்ற கேள்வி. இந்த கேள்விகளே சாதாரண கேள்வி இல்லை, இதெல்லாம் முனிவரால் மட்டும்தான் கேட்க முடியும். அவ்வளவு ஆழம் பட்டுக்கிறதுனால இந்த கேள்வியே வருது. முதல்ல கேள்வியே புரியாது, அப்புறம் எங்க போய் நம்ம கேள்வி கேட்கறது? புரியுதா இல்லைங்களா? அப்போ அந்த இறைவன் இங்கு பூசிக்கிறது எவ்வாறு என்ற கேள்விக்கு அருமையா அடுத்த பாட்டு சொல்றாரு பாருங்க. தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று.